அப்போதெல்லாம் தமிழ் நாடக மேடைகளில் வசனங்கள் அறவே கிடையாது. முழு நாடகமும் பாடல் வடிவங்களில் மட்டுமே நடைபெற்றன. நாடகங்கள் அனைத்தும் முழுக்க முழுக்க இசை நாடகங்களாகவே இருந்தன. இந்த போக்கில் சிறு மாறுதல்கள் ஏற்பட்டு நாடக நடிக நடிகைகள் தங்கள் திறமைக்கும் புலமைக்கும் ஏற்றவாறு அந்தந்த நாடக கதைக்கு புறம்பாக போகாமல் தாங்களே கற்பனை செய்து பேசிக்கொள்ளும் முறை தமிழ் நாடக உலகில் பிரவேசித்தது. இந்த வழிமுறையும் ஒரு வரம்புக்குள் வராமலும் கட்டுக்குள் அடங்காமலும் சென்றதால் நாடகங்களின் கதையோட்டம் வரிசைக்கிரமமாக அல்லாமல் தாறுமாறாகச் சென்றது. இந்த சூழலில் நாடக உலகத்திற்குள் நுழைந்த சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக நடைமுறைகள் அனைத்தையும் ஒரு நெறிமுறைக்குள் உட்படுத்தினார். தமிழ் நாடக உலகினை புத்துருவாக்கம் செய்தார். நாடக மேடையின் மீது ஒரு புதிய வெளிச்சத்தை பாய்ச்சினார். ஒழுங்கும் கட்டுப்பாடும் மிக்கதாக தமிழ் நாடகத்துறையை மாற்றி அமைத்தார். நாடகங்களுக்கென்று தனி கண்ணோட்டத்தையும் கோட்பாட்டையும் உருவாக்கினார். தமிழில் சீரான முறைப்படுத்தப்பட்ட நாடக வடிவம் சங்கரதாஸ் சுவாமிகளின் வரவுக்குப் பிறகுதான் உதயமாயிற்று. ஏற்கனவே நடைமுறையில் இருந்த நாடக உலகை தலைகீழாக மாற்றி அமைத்தது மட்டுமின்றி புதிது புதிதாக ஏராளமான அற்புதமான நாடகங்களை இவரே எழுதினார், நடித்தார், இயக்கினார், தயாரித்தார். தமிழ் நாடக உலகின் தந்தை என்றும் பல நாடக ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியராக விளங்கிய நாடக பேராசிரியர் என்றும் நாடகத்துறை ஆய்வாளர்கள் அனைவராலும் போற்றி பாராட்டப்பட்டார். நாடகத்துறையின் தலைமை ஆசிரியர் என்றும் இவரை வர்ணித்தார்கள். ஒரு அரை நூற்றாண்டு காலம் சங்கரதாஸ் சுவாமிகளின் பாடலோ வசனமோ இல்லாத நாடகங்களே தமிழகத்தில் அரங்கேறவில்லை என்று சொல்லும் அளவுக்கு ஒரு பெரும் தாக்கத்தையும் பாதிப்பையும் உருவாக்கினார். நாடகங்களுக்காகவே பிறந்து வளர்ந்தது போலவும் தமிழ் நாடக வளர்ச்சிக்காகவே தன் முழு வாழ்க்கையும் அர்ப்பணித்தது போலவும் அவரது வாழ்வும் பணியும் அமைந்தது. நாடகத்துறையில் ஒரு அசாத்திய திறமை இயல்பாகவே இவருக்கு அமைந்திருந்தது என்று சொன்னால் கூட அது மிகையாகாது. தமிழ் நாடக உலகின் விடிவெள்ளியாக திகழ்ந்த அவ்வை சண்முகம் என்கிற டி கே சண்முகம் இவரது தலை மாணாக்கர்களில் ஒருவர். டி கே சண்முகம் மற்றும் இவரது சகோதரர்கள் அனைவரும் சின்னஞ்சிறு வயதிலேயே சங்கரதாஸ் சுவாமிகளின் நாடகக் குழுவில் இணைந்து விட்டனர். சுவாமிகள் சிறுவன் டி கே சண்முகத்திற்கு எல்லா நாடகங்களிலும் நாரதர் வேடம் மட்டுமே கொடுத்து வந்தார். அப்போது டி கே சண்முகத்திற்கு ஏழு வயது. ஒரு நாள் அந்நாடக நிறுவனத்தின் உரிமையாளர் பழனியா பிள்ளை, சுவாமி, நம்முடைய சண்முகம் கதாநாயகனாக நடிப்பதற்கு ஏற்றபடி ஒரு நாடகம் எழுதி இவனை நடிக்க வைத்தால் சிறப்பாக இருக்கும் என்று எண்ணுகிறேன் என்று சங்கரதாஸ் சுவாமிகளிடம் தெரிவித்தார். அன்று மாலையே கடைவீதியில் உள்ள புத்தக கடைகளுக்கு சென்று தேடி அபிமன்யு சுந்தரி அம்மானை பாடல் பிரதி ஒன்றை வாங்கி வந்தார் சுவாமிகள். இரவு சாப்பாட்டுக்கு பின்பு அனைவரும் படுத்து உறங்கிய பிறகு அரிக்கன் விளக்கொளியில் புதிய நாடகம் ஒன்றை எழுத ஆரம்பித்தார். விடிய விடிய இடைவெளியில்லாமல் எழுதினார். பொழுது விடிந்தது. அனைவரும் எழுந்து பார்த்தபோது அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார் சுவாமிகள்.
அவரது படுக்கை அருகில் அவர் எழுதிய அபிமன்யு நாடகத்தின் கையெழுத்துப் பிரதிகள் காணப்பட்டன. அனைவரும் அதனை எடுத்து புரட்டி புரட்டி பார்த்து அதிர்ந்து போய் விட்டனர். நான்கு மணி நேரத்திற்கு நடிக்க வேண்டிய முழு நாடகமும் ஒரு அடித்தல் திருத்தலின்றி அழகாகவும் முழுமையாகவும் எழுதப்பட்டிருந்தது. ஒரே இரவில் ஒரு முழு நாடகத்தையும் ஒரே மூச்சில் பல புதிய பாடல்களுடன் உயிரோட்டமான வசனங்களையும் உள்ளடக்கி ஒரு அரிக்கன் விளக்கின் மங்கிய ஒளியைக் கொண்டே ஒரு இடத்தில் கூட அடித்தல் திருத்தலின்றி எழுதி முடித்த நாடக உலகின் மாமேதை சங்கரதாஸ் சுவாமிகள் வாழ்த்தத்தக்கவர் மட்டுமல்ல, வணங்கத்தக்கவர், பாராட்டத்தக்கவர் மட்டுமல்ல, பின்பற்றத்தக்கவர்.